அனைவருக்கும் வணக்கம். வாழ்வை வளமாக்கும் வள்ளுவர் குரலில் இன்று நாம் பார்க்க இருப்பது அறிவால் எத்தை காண வேண்டும், மெய்ப்பொருளை காண வேண்டும். அது சொல்லாகட்டும் பொருளாகட்டும் அதனுடைய உண்மைத்தன்மையை அறிந்த பிறகே அது குறித்து முடிவெடுக்க வேண்டும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒரு விஷயம் குறித்து யார் என்ன கூறினாலும் அதை அப்படியே கண்மூடித்தனமாக நம்பாமல் அது குறித்து உண்மையாக அலசி ஆராய்ந்த பிறகே, அதாவது பகுத்து அறிந்த பிறகே அது குறித்து முடிவெடுக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக சிலப்பதிகாரத்தில் பாண்டியன் நெடுஞ்செழியன் தன் மனைவியின் கால் சிலம்பு காணவில்லை என அறிவித்தான். பொற்கொல்லனும் அது கிடைத்து விட்டதாக சொன்னதும் அதை அப்படியே கண்மூடித்தனமாக நம்பி உடனேயே தவறான தீர்ப்பளித்தான். இரண்டாவதாக, எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒரு பொருளின் வெளித்தோற்றத்தை மட்டுமே வைத்து அதனுடைய உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்தக்கூடாது. இதற்கும் எடுத்துக்காட்டாக சிலப்பதிகாரத்தை கொள்ளலாம். சிலம்பை கண்ட பாண்டியன் நெடுஞ்செழியன் அதன் வெளித்தோற்றத்தை மட்டுமே வைத்து இது தன் மனைவியினுடையதான் என முடிவெடுத்து தவறான தீர்ப்பளித்தான். அதனுள் முத்துப்பரல்கள் இருக்கின்றனவா மாணிக்கப்பரல்கள் இருக்கின்றனவா என சற்று சிந்தித்தால் வீணே கோவலன் உயிர் போயிருக்காது. ஆக சொல்லாகட்டும் பொருளாகட்டும் அதனுடைய மெய்ப்பொருளை காண்பதே சிறந்த அறிவு என்கிறது இந்த இரண்டு குறள்கள். நன்றி, வணக்கம். என்றும் வாழ்வை வளமாக்கும் வள்ளுவரின் மற்றொரு குறளில் நாளை சந்திக்கலாம்.